சாயி இராமாயணம்.அத்தியாயம் 50. அஞ்ஞான காண்டம். சாயியின் கை எவருடைய சிரத்தில் வைக்கப்படுகிறதோ அவருடைய அகம்பாவம் தவிடு பொடி ஆகிறது. அதுவே நான் என்னும் உணர்வு மனதில் உதிக்கிறது. பார்க்கும் இடமெல்லாம் ஆனந்தம் நிரம்பி வழிகிறது. பாமரனாகிய என்னுடைய சக்தி எம்மாத்திரம்? அவருடைய கீர்த்தியை என்னால் எப்படி பாட முடியும்? பக்தர்களின் மீது உண்டான பிரீதியால் அவரே இந்த போதியை கிருபையுடன் வெளிப்படுத்தியிருக்கிறார். அந்த சாயியின் பாதங்களில் நான் விழுந்து வணங்குகின்றேன். கதை கேட்பவர்களுக்கு வந்தனம் செய்கிறேன். ஞானியரையும் சாதுக்களையும் சான்றோர்களையும் வணங்குகின்றேன். அவர்கள் அனைவரையும் பிரேமையுடன் ஆலிங்கனம் செய்கிறேன். சாயி சகஜமாகவும் வேடிக்கையாகவும் பேசுவார். ஆனால் அந்த வார்த்தைகளில் கற்பத்தில் பூரணமான நீதி நெறிகள் நிறைந்திருக்கும். எவர் நித்திய சாந்தியில் மூழ்கியிருக்கிறாரோ அவரை தியானம் செய்பவர்கள் மகத்தான அனுபவங்களை பெறுகின்றனர். அவரை சூரியனுக்கு உபமானமாக கூற முடியாது. ஏனெனில் சூரியன் மாலையில் மறைந்து விடுகிறான். சந்திரனுக்கு ஒப்பிட முடியாது. ஏனெனில் சந்திரன் தேய்ந்து வளர்பவன். சாயி எப்பொழுதும் சம்பூர்ணமானவர் அல்லரோ? அவருடைய பாதங்களில் ஹேமாட் பணிவுடன் வணங்குகின்றேன். இந்த கதையை சிரத்தையுடனும் குவிந்த மனத்துடனும் ஆர்வத்துடனும் கேட்கும்படி கதை கேட்பவர்களை அன்புடன் வேண்டுகிறேன். நிலத்தை சீர்பட உழுதாகி விட்டது. விதைகளையும் விதைத்தாகி விட்டது. ஆயினும் கிருபை நிரம்பிய மேகங்களாகிய நீங்கள் மழையாக பொழியாவிட்டால் விதைகள் முளைத்து விளைச்சல் காண்பது எவ்வாறு? ஞானியரின் கதைகள் காதில் விழும்போது பாதகங்கள் விலகும். கதை கேட்பவர்களுக்கு புண்ணியம் விளையும். ஆகா, அந்த அமோகமான விளைச்சலை அறுவடை செய்து லாபமடையுங்கள். சாலோக்கியம் போன்ற 4 வகை முக்திகளின் மீது நமக்கு ஆசை ஏதும் இல்லை. சாயியிடம் நிச்சலமான பக்தி நிலவட்டும். அதுவே நாம் அடையக்கூடிய பரம பிராப்தி. அடிப்படையாக சிந்தித்தால் நாம் கட்டுப்பட்டவர்கள் அல்லர். ஆகவே முக்திக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? ஞானிகளின் மீது பக்தி என்னும் விழிப்புணர்ச்சி ஏற்படட்டும். அதுவே இதயத்தை பரிசுத்தமாக்கிவிடும். நான் நீ என்னும் எண்ணத்திலிருந்து விடுபடுவோமாக. அதுவே நமக்கு இயல்பான நிலையை அளிக்கும். அதுவே நமக்கு பேதமில்லாத பக்தியையும் அளிக்கும். சாயியிடம் நாம் வேண்டுவது இதையே. போதியை பாராயணம் செய்பவர் படிப்பதற்காக புத்தகத்தை கையில் எடுக்கும் போது வாசிக்கப்படும் விஷயத்தையும் வாசிக்கும் செய்கையையும் தம்மையும் ஒன்றாக காண வேண்டும். இதுவே கதை கேட்பவர்களுக்கு யான் வினயமாக விடுக்கும் வேண்டுகோள்.
ஹேமாட் பந்தை விட்டு தள்ளுங்கள். காரணம், சத் சரித்திரத்தை இயற்றியவர் அவர் அல்லர். பக்தர்களின் நன்மைக்காக சாயியால் உபயோகப்படுத்தப்பட்ட ஒரு கருவி மாத்திரமே அவர். தெய்வாதீனமாக கண்டெடுத்த முத்துச் சிப்பியை தூக்கி எறிபவர் அதனுள் இருக்கும் முத்தையும் இழந்து விடுகிறார். நன்மை பயக்கக்கூடிய விஷயங்களில் எவரும் உதாசீனம் காட்டக்கூடாது. அரசமரம் எப்படி உற்பத்தியாகி இருந்தால் நமக்கென்ன? நிழலை அனுபவித்தால் போதுமே. இங்கே சொல்லின் எழுத்தொலியை நிர்ணயிப்பவர் சாயியை தவிர வேறெவரும் அல்லர். கேட்கப்படும் விஷயமும் கேட்பவரும் கேட்கும் செய்கையும் அவரே ஆவார். இம்மூன்றும் ஒன்றுபட்டவையே என்பதை மறந்துவிடக் கூடாது. காதுகள் பயபக்தியுடன் உஷாராக இல்லாமலோ மனம் லயிக்காமலோ படிப்பது பாராயணமாகுமோ? சொற்களின் பொருளை எப்படி அறிந்து கொள்ள முடியும்? இந்த கதைகளை தற்பெருமையுடன் கேட்கக்கூடாது. கேட்பவர்கள் தங்களை மனத்தால் சாயியாகவே பாவித்துக் கொள்ள வேண்டும். அந்நிலையில்தான் கேட்பவர்கள் பயன் பெறுவர். அந்த இடையறாத அத்வைத உணர்வை கட்டி காப்பாற்றுங்கள். அந்நிலையில்தான் இந்திரியங்களின் இயல்பான நாட்டங்கள் சாயியின் ரூபத்தில் நிச்சயமாக ஒன்றும்.
நீரிலிருந்து எழும் அலைகள் நீரிலேயே ஒடுங்கி விடுகின்றன அல்லவோ? அவ்வாறே இந்திரியங்களின் கொட்டங்களும் ஒடுங்கும். அந்நிலையில்தான் ஞானத்தை நாடுபவர்கள் ஆன்மீக போதனை பெறுவர். நகைச்சுவையை நாடுபவர்கள் வினோதத்தால் விளையும் மகிழ்ச்சியையும் உல்லாசத்தையும் பெறுவர். கவிதை விரும்பிகள் பாடல்களிலுள்ள சொற்பொழிவையும் ஒளிநயத்தையும் பொருட்சுவையையும் ரசிப்பர். இவ்வாறாக இக்காவியம் எல்லாருக்கும் ஆனந்தம் அளிக்கும். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.